எப்போ எல்லாருக்கும் வணக்கம்பா. நான் தான்ப்பா மொட்டை ராஜேந்திரன். என்னப்பா பயங்கர வெயிலா இருக்கு. இந்த வெயில போய் தான் போய் முடியாது கொட்டிருச்சுப்பா. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகல. நீங்களும் எல்லாம் பார்த்து சேஃபா வீட்டுக்கு போங்கப்பா. வெளியே போங்க. என்ன வேலையா இருந்தாலும் வெயில்ல ரொம்ப நேரம் இருக்காதீங்கப்பா. போ, என்ன வெயில்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பரத். இன்னைக்கு அடிக்கிற வெயில்ல நம்மளால வெளியவே போக முடியல. அந்த வெயில இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா என்னன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க ஒவ்வொரு ஆக்டர்ஸும் வந்து இந்த வெயிலை பத்தி அவேர்னஸ் கொடுத்தா எப்படி இருக்குன்னு வீடியோல பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம யாரை கூப்பிடலாம்னா நம்ம சிங்கம்புலி சாரை கூப்பிடலாம்.
மாப்பிள்ள எப்படா இருக்கீங்க? ஏ மாப்பிள்ள சீக்கிரம் வாங்கடா, இங்க பயங்கர வெயிலா இருக்கடா மாப்பிள்ள. ஏ காலையில காஃபி டீ எதுவும் கொடுக்காங்கய்யா, அதெல்லாம் குடிச்சா ரொம்ப வெயில், இந்த விட வெயில தாக்கு பிடிக்க முடியல. ஏ மாப்பிள்ள இஞ்சி கலந்த டீ, மஞ்சள் கலந்த பால் இதை மட்டும் குடிங்க மாப்பிள்ள. இதை சொன்னா கேளுங்கடா, பயங்கர வெயிலா இருக்கு மாப்பிள்ள. ஐயோ சிக்கி சிங்கரப்பட்டி நாத்தர கடை சவுத்தர கடை எங்க போனாலும் பயங்கர வெயிலையா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பிரகாஷ்ராஜ் சார். அவரு வந்து நம்ம வெயிலுக்கு அவேர்னஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ஏ செல்லம், love you love you love you all love you. தப்பு தப்பு தப்பு, வெளியே போறது ரொம்ப தப்பு செல்லம், வெளியே மட்டும் போயிடாதீங்க, ரொம்ப வெயிலா இருக்கு. முத்துப்பாண்டி கோட்டல கவர்மெண்ட் எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க, எங்கேயும் போயிடாதீங்க. இல்ல பார்த்து செல்லம், பார்த்து சேஃபா இருக்கணும். கட்டட தொழிலாளி கூலி தொழிலாளி எல்லாம் 2 to 4 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் எங்கேயாவது நிழல்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு செல்லம், அப்புறம் நீங்க வேலைக்கு போங்க. முத்துப்பாண்டி கோட்டலை சொன்னா கேளுங்க, தப்பு தப்பு. நல்ல உடம்பு பார்த்துக்குங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு கவர்மெண்ட் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு செல்லம், அதுக்கப்புறம் போய் வேலை செய்யுங்க செல்லம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பிரகாஷ்ராஜ் சார் நல்லா அருமையா அவேர்னஸ் கொடுத்தாரு அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட் வரப்போறவரு வினு சக்கரவர்த்தி, நம்ம நாட்டாம. அவரு வெயிலுக்கு எப்படி அவேர்னஸ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் கண்ணு. 18 பட்டிக்கு நான் தான் கண்ணு நாட்டாம. சட்டசபையில சட்டம் இல்லாம போன ஒரே ஆளு நான் தான் கண்ணு. பயங்கர வெயிலு கண்ணு, யாரும் வெயில்ல மட்டும் அதிகம் போயிடாதீங்க. இந்த நாட்டாம தீர்ப்பு. இந்த வெயில்ல எல்லாம் தண்ணி நிறைய குடிங்க. இந்த மோர், இளநீ, தயிர் இந்த மாதிரி மட்டும் சாப்பிடுங்க கண்ணு. சிக்கன், மட்டன், பிரியாணி இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க, சாப்பிடாதீங்க. இந்த வெயில முடியிற வரைக்கும் தான் கண்ணு. இதெல்லாம் மீறினீங்கன்னா
உங்களை நாட்டாம ஊரை விட்டு தூக்கி வச்சிருவேன்.
கோட்டை சீனிவாசன் சார் பேச போறாரு வெயில் அவேர்னஸ் பத்தி. வாங்க கேட்கலாம்.
சனிய சக்கன் இல்ல, நீ என் சுத்தத்துக்கு என்னைய அடிப்பான்ல அந்த சூரியன் அதே மாதிரிதான்ல. அவனை ஐயோ என்ன வெயில் இல்ல, 3 லிட்டரு தினமும் 3 லிட்டரு 4 லிட்டரு தின்னுல, தின்னு குளிச்சுட்டு அப்புறம் வெளியே போல இல்லைன்னா வச்சுக்கோ ஸ்கின் இன்ஃபெக்ஷன் நிறைய வந்துடல.
நம்ம ஜானகி அம்மா சிங்கர் அவங்க வந்து நம்ம வெயில் அவேர்னஸ் பத்தி உங்ககிட்ட சொல்ல போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
போன பின்னும் நீ வாழ வேண்டும். கண்ணா, ரொம்ப வெயில் கண்ணா, யாரும் வெளியே போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா குளிக்கணும். கண்டிப்பா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு தண்ணி டக்குன்னு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை குடிக்க வேணாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி சில்லுன்னு இருக்கிறது கம்மியான பிறகு தண்ணி குடிங்க. அதான் நம்ம உடம்புக்கு நல்லது. கேட்டுக்கோ கண்ணா, அம்மா சொல்றேன்ல, எந்த மூச்சு உனக்குள்ள உண்டு.
நெக்ஸ்ட் நம்ம எல்லார் மனசுல இடம் பெற்ற, எல்லாரோட மனசுல கோட்டை கட்டி வாழ்ற நம்ம ஏபிஜே Abdul kalam சார், அவர் வந்து வெயிலுக்கு அவேர்னஸ் உங்ககிட்ட சொன்னா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
வாழ்க்கையில வந்து நமக்கு பிடிச்ச சில நிகழ்ச்சிகளும் நிகழும், நமக்கு பிடிக்காத சில நிகழ்ச்சிகளும் நிகழும். அதுல ஒண்ணுதான் இந்த வெயில், கடும் வெயில். யாரும் வெளியே போகாதீங்கம்மா. அப்படி போனீங்கன்னா சீக்கிரம் வெயில் வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்க. நிறைய தண்ணி குடிங்க. That is a peace in the way. எல்லாரும் தண்ணி குடிக்கணும், நல்லா நீராகாரமா பகரணும். ரொம்ப முக்கியம் நடைப்பயிற்சி. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நடக்கிறதே இல்லை, யாருமே நடக்கிறது இல்லை. கொஞ்சம் பக்கத்துல இருக்க நடைப்பயிற்சியில போய் எல்லாரும் நடக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நெக்ஸ்ட் வரப்போறது நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவங்க வந்து நம்ம வெயிலை பத்தி பேசினதை உங்க முன்னாடி பேச போறாங்க, பாருங்க.
உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எல்லாம் ஒன்றை ஒன்றுதான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைய காலநிலை மாற்றத்தின் காரணமாக நம் அனைவரும் கடும் வெயிலிலே கஷ்டப்பட்டு கொண்டும் பாடுபட்டு கொண்டும் இருக்கிறோம். இந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் மிகவும் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. எனவே அனைவர்களும் எனது விழிப்புணர்வை மதித்து வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர்களும் சரி, சிறியவர்களும் சரி, தாய்மார்களும் சரி, அனைவரும் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? செய்வீர்களா?
அடுத்ததாக வருவது நம்ம தளபதி விஜய் சார். அவர் வந்து நமக்காக வெயிலோட அவேர்னஸை பத்தி சொல்ல போறாரு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் மற்றும் இங்க வந்திருக்கிற என் நண்பிகள் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நண்பா நண்பி, இப்ப இருக்கிற நம்ம வெயில்ல என்ன பயங்கர வெயிலா இருக்கு. இந்த குட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே போய் விளையாடுறதெல்லாம் தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிற விதிமுறைகளை மதிச்சு கொஞ்சம் வெளியே வராம பார்த்துங்க நண்பா நண்பி. ஒரு சின்ன ரெக்வஸ்ட். அது மட்டும் இல்லாம நீங்களும் கொஞ்சம் வெளியே போறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க நண்பா நண்பி. அரசாங்கம் சொல்ற விதிமுறைகளை மதிச்சு கொஞ்சம் வெளியே போகாம இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஏன்னா நான் உங்க மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறேன், அது உங்களுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம எல்லாரும் கொஞ்சம் இளநீர், இந்த நீர் ஆகாரங்கள் இந்த மாதிரி நிறைய சாப்பிடுங்க நண்பா. ஏன்னா இந்த வெயில நம்ம பயங்கரமா நம்மளை போட்டு ஒரு வழி பண்ணுது. அதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நிறைய தண்ணி குடிக்கணும், நல்லா இளநீர்ல நிறைய குடிக்கணும் நண்பா. எல்லாரும் நான் சொல்றதை கேட்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பா நண்பி. மற்றும் வீட்டில் இருக்கிற குட்டி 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 இதுகளுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். போயிட்டு வரேன் நண்பா.
ஓகே கைஸ், இது வரைக்கும் பேசுனவங்க எல்லாருமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் பல வாய்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல காத்துட்டு இருக்கு. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பை பை. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.